வணக்கம், Big topic with Karthick MaayaKumar. Kallakurichi வழக்கில் ரெண்டு மாணவிகள் இப்போ ரகசியமாக வாக்குமூலத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. இதை சார்ந்து ஒரு சில அப்டேட்ஸை பார்க்க போகிறோம். இது கூடவே முக்கியமான விஷயம், இந்த ஜிப்மர் ரிப்போர்ட் இருக்கு பார்த்தீங்களா, இதை பற்றியும் பேச போகிறோம். இது எல்லாத்த விடவும் இறந்து போன மாணவியோட அப்பா ராமலிங்கம் இருக்கார்ல, அவரு ஒரு சில விஷயங்களை ஓப்பன் பண்ணியிருக்காருங்க. அதை பற்றியும் பார்க்க போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். kallakurichi kaniyamoor பள்ளியை சேர்ந்த அந்த குறிப்பிட்ட பிளஸ் டூ மாணவி எப்படி இறந்தாங்க, இவங்களோட மரணத்துல இருக்கிற மர்ம முடிச்சுகளை அவிழ்க்கிற படலமா புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனை தடயவியல் மருத்துவ குழு ஒன்றத்தை ஃபார்ம் பண்ணி அந்த குழுவில் இருக்க முக்கியமான நபர்கள் மூலமா ரெண்டு பிரேத பரிசோதனைகளை ஒப்பீடு செஞ்சு ஒரு இறுதி ஆய்வறிக்கையை சமர்ப்பிக்கணும் அப்படின்ட்டு சென்னை உயர்நீதிமன்றம் சில வாரங்களுக்கு முன்னாடி உத்தரவு வழங்கியிருந்தாங்க. ஸோ அந்த ரிப்போர்ட்டை எதிர்பார்த்து தான் நாம எல்லாருமே காத்துக்கிட்டு இருந்தோம். அப்பேற்பட்ட அந்த ஜிப்மர் மருத்துவ குழுவோட ரிப்போர்ட் அப்படின்றது இப்போ அஃபிஷியலாக கோர்ட்ல சப்மிட் பண்ணப்பட்டுருச்சுங்க. ஆக்சுவலாக இது முன்னாடி தகவல்களாக வெளியே வந்துட்டு இருந்துச்சு, கன்ஃபார்ம் ஆகலை அப்படின்றனால நாம் இதை உடனே போஸ்ட் பண்ணாமல் இருந்தோம். இப்போ கன்ஃபார்ம் ஆயிட்டதுனால தான் மக்கள் உங்ககிட்ட பகிரங்கமாக சொல்கிறேன். கடந்த ஒன்னாம் தேதி ரெண்டு ரிப்போர்ட்டையும், அந்த மாணவியோட முதல் பிரேத பரிசோதனை முடிவையும் ரெண்டாவது பிரேத பரிசோதனை முடிவையும் சிபிசிஐடி அஃபிஷியல்ஸ் இந்த ஜிப்மர் குழு கிட்ட ஒப்படைச்சாங்க. ஏன்னா ரெண்டும் கிடைச்சாலும் ஒப்பீடு பண்ண முடியும், ஸோ ஒப்படைச்சிட்டாங்க. ஹைகோர்ட் என்ன சொன்னாங்க, ஒரு மாதம் வரைக்கும் அந்த ஜிப்மர் குழுவுக்கு அவகாசம் கொடுத்துருந்தாங்க, நீங்கள் அதுக்குள்ளே எல்லாத்தையுமே சார்ட் அவுட் பண்ணி ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணிடுங்க சொல்லிட்டு. ஆனால் ஆகியிருக்க நாள் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு நாட்களுங்க. It means கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி தான் இந்த ஜிப்மர் ஆய்வறிக்கையை மூடிய உரைக்குள்ள வச்சு அது மேல முத்திரையிட்டு கோர்ட்ல தாக்கல் பண்ணப்பட்டிருக்கு. ஓகே, இதுக்கப்புறம் விழுப்புரம் தலைமை குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த நீதிமன்றம் கையில தான் எல்லாமே இருக்கு. ஏன்னா அந்த கேஸ் நடந்துகிட்டு இருக்கிறது வேற எங்கேயும் இல்லை, இந்த விழுப்புரம் கோர்ட்ல தான். ஓகே, விழுப்புரம் தலைமை குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்துல மாணவியோட பெற்றோர் தரப்பினர் மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதுல என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, முதல் மற்றும் ரெண்டாவது பிரேத பரிசோதனை முடிவுகளையும் அந்த டைம்ல எடுக்கப்பட்ட வீடியோ ரெக்கார்டிங் இருக்கு பார்த்தீங்களா, அந்த காட்சிகளையும் ஜிப்மர் இப்ப தாக்கல் பண்ணிருக்கு பாருங்க, அந்த மருத்துவ குழு தாக்கல் பண்ணிருக்கு அந்த ரிப்போர்ட், இப்படி எல்லாத்தோட நகலும் எங்களுக்கு வேணும் அப்படின்னு செல்வி அவர்கள் தரப்பு வழக்கறிஞர் இருக்கார்ல காசி விஸ்வநாதன் அவர்கள், அவங்க இப்ப பகிரங்கமா கோர்ட்ல மனு மூலமா தெரிவிச்சிருக்காரு. எப்படி இப்ப இது சாத்தியமா, இவங்க தரப்பு இது போல ஜிப்மர் நகலை வாங்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா முடியும். எப்படி இதை இவ்வளோ ஆழமா சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, ஜட்ஜே முன்னாடி சொல்லியிருந்தாருங்க இந்த விஷயத்த. ஹைகோர்ட்ல இந்த கேஸ் நடந்துட்டு இருந்துச்சுல, அப்ப ஜட்ஜ் என்ன சொன்னாங்கன்னு பாத்தீங்கன்னா, அதாவது கடந்த ஜூலை மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி பாத்தீங்கன்னா ஜிப்மர் ரிப்போர்ட் வந்ததும் நீங்க இதுக்காக ஒரு சில ஃபார்மாலிட்டி இருக்குல்ல, மனு தாக்கல் பண்றது, அனுமதி கோர்றது, அதுக்கப்புறமா நீதிமன்றம் மூலமா நீங்க அந்த ரிப்போர்ட்டை பெற்றுக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ இந்த விஷயத்த ஹைகோர்ட் ஜட்ஜு முன்னாடி சொன்னதுனால தான் இப்போ செல்வி அவர்கள் தரப்பு வழக்கறிஞர் காசி விஸ்வநாதன் அவர்கள் கோர்ட்ல அந்த குறிப்பிட்ட நகல் எல்லாத்தையுமே கேட்டிருக்காப்ல. ஸோ அவங்களுக்கு கண்டிப்பா கிடைச்சிரும். இதுல எந்த விதமான சந்தேகமும் மக்களுக்கு வேண்டாம். ஏன்னா ஜிப்மர் ரிப்போர்ட் தான் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் கிளைமேக்ஸ். அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை பேஸ் பண்ணி தான் இந்த வழக்கோட அடுத்த கட்ட நகர்வுன்றது எப்படி இருக்குன்ற முடிவுக்கே நாம வர முடியும். ஓகே, உயர் நீதிமன்றத்துல பள்ளி நிர்வாகம் தரப்புல இருந்து திடீர்னு ஒரு மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. வேற எந்த பள்ளியும் இல்லை, இந்த கனியாமூர் சக்தி பள்ளி இருக்கு பாருங்க, அதே பள்ளிக்கூடம் தான். அந்த வழக்குல என்னென்னலாம் அவங்க சொல்லியிருக்காங்க தெரியுமா? பள்ளி நிர்வாகம் பள்ளிக்கூடத்துக்கு இருபத்தஞ்சு கோடி ரூபாய் அளவு வரைக்கும் சேதம் ஏற்பட்டிருக்கான். இந்த ஜூலை பதினேழாம் தேதி வன்முறை யாரும் மறந்துருக்க மாட்டோம். அது எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி தான் சேத விபரமா இருபத்தஞ்சு கோடின்னு சொல்லியிருக்காங்க. சேதத்தை சரி செய்யறதுக்கு வளாகத்துக்குள்ள எங்களை அனுமதிக்கணும், ஆனா உள்ள அனுமதிக்கல. மாணவர்களோட கல்வி பாதிப்பு அப்படின்றது பெருசாயிட்டே போகுது. நேரடி வகுப்பு எடுக்கணும் அப்படின்ட்டு எங்க ஸ்கூல்ல படிச்சுக்கிட்டு இருக்க குழந்தைங்களோட பேரண்ட்ஸ் எங்ககிட்ட கோரிக்கை முன் வச்சுக்கிட்டே இருக்காங்க. நாங்க பேங்க்ல லோன் வாங்கி தான், இதை அண்டர்லைன் பண்ணுங்க, பேங்க்ல லோன் வாங்கி தான் இந்த பள்ளி வளாகத்துக்குள்ள உட்கட்டுமானத்தை நாங்கள் செய்ய போறோம். இதனால எங்களுக்கு இந்த பள்ளியை சீர் செய்வதற்கான அனுமதியை கோர்ட்டு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக இன்னொரு லைனையும் நீங்க கண்டிப்பா உற்று நோக்கணும். அரசு கிட்ட பல முறை நாங்க கோரிக்கை விடுத்திருந்தோம், எங்களுக்கு அனுமதி வேணும் பள்ளி வளாகத்தை சீர்படுத்துறதுக்கு சொல்லிட்டு. ஆனா அரசு எங்களுக்கு அனுமதி வழங்கல, அதனால இப்ப நாங்க கோர்ட்டுக்கு வந்திருக்கோம்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழக அரசு அனுமதி வழங்காம இருந்திருக்கு. நிறைய பேரும் பயங்கரமா குற்றச்சாட்டுகள் அடுக்கிட்டு இருந்தாங்களே, கவர்மெண்ட் குற்றவாளிகளுக்கு துணை போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த ஒரு களங்கத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி தான் இந்த ஒரு வரியை நாம பார்க்க முடியும். என்னப்பா கவர்மெண்ட் சப்போர்ட்டா பேசுற அப்படிலாம் நினைக்காதீங்க. ஒரு செய்தியை உண்மைத்தன்மை மாறாம கொடுக்குறோம் அவ்வளவுதான். ஆனா எது எப்ப வேணாலும் மாறலாம், இதே மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஓகே, அரசு தரப்பு எதிர்ப்பு, இதை பத்தி கண்டிப்பா பேசியாகணும். ஏன்னா பள்ளி நிர்வாகம் இந்த ஒரு கோரிக்கையை முன் வச்சுட்டாங்க கோர்ட்ல. ஆனா அரசு தரப்பு கடுமையான எதிர்ப்பை பல விஷயங்கள் சார்ந்து முன் வச்சாங்க. எல்லாமே பெர்ஃபெக்டான விஷயங்கள். ஏன்னா கவர்மெண்ட் இந்த அளவு பண்றாங்க, நான் இப்படி தூக்கி பேசுறேன்னா காரணம் இல்லாம இல்லை, இவ்வளவு இருக்கு. அதாவது என்ன சொல்றாங்கன்னா கோர்ட்ல இவங்க பள்ளியை சீரமைக்கிற பணிக்கு அனுமதிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இதுக்கான காரணமா என்ன குறிப்பிடுறாங்கன்னா, குற்றப்பத்திரிக்கை இன்னும் தாக்கல் செய்யப்படவே இல்லை, தாளாளரோட ரெண்டு பசங்க இருக்காங்களே, ஸோ தாளாளரோட மகன் மீது குற்றச்சாட்டுகள் இப்போ அதிகரிச்சுட்டு இருக்கு, விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா பல பேரும் எதிர்பார்ப்போடு இருந்தோம். இந்த தாளாளர் பசங்க மேல நிறைய பேர் சந்தேகங்களை தெரிவிச்சுட்டே இருக்காங்க. அந்த இறந்து போன மாணவியோட அம்மா முதற்கொண்டு பல பேர் சந்தேகம் தெரிவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வரப்பாருன்னு பெரிய குற்றச்சாட்டு நிலவிக்கிட்டு இருந்துச்சு. அது எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி தான் இந்த விஷயம் இப்போ அரங்கேறி இருக்கு. ஸோ விசாரணை நடக்கிறத அரசு தரப்பே கோர்ட்ல அபிஷியலா சொல்லியிருக்காங்க. சரி, ரைட்டு. ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்கிறதுனால தான் இந்த பள்ளி நிர்வாகம் கேட்டுக்கிச்சு பாருங்க, சீர்படுத்துறதுக்கு எங்களை உள்ள அனுமதிக்கணும் அப்படின்ட்டு பள்ளி வளாகத்துக்குள்ள. அதுக்கு அனுமதி மறுப்புன்ற விஷயத்தை தமிழக அரசு பண்ணிருக்கு. இதுதான் கோர்ட்லயும் சொல்லியிருக்கு. சரி, ஓகே. இந்த ஒட்டுமொத்த வாதங்களும் யார் முன்னிலையில் நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா நீதிபதி அப்துல் அவர்கள் முன்னிலையில தான். அவர் வழக்கு விசாரணை முடிவில் என்ன சொல்லிட்டாப்ல, இது பற்றி kallakurichi கலெக்டர் இருக்கார்லங்க, அவர் முடிவு எடுக்கணும். பத்து நாட்களுக்குள்ள பரிசீலிச்சு அவர் முடிவை தெரிவிக்கலாம். இந்த வழக்கை இப்போதைக்கு நான் முடிச்சு வச்சிடுறேன் அப்படின்னு கேஸே முடிச்சிட்டாருங்க. ஸோ பள்ளியை திரும்பவும் சீர்படுத்துறது சம்பந்தமான இறுதி முடிவை எடுக்க போறது kallakurichi கலெக்டர் பத்து நாட்களுக்குள்ள. பார்க்கலாம் இதெல்லாம் டர்னிங் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. ஓகே, இந்த மாணவி கூட தங்கி இருந்து படிச்சதா ரெண்டு மாணவிகள் இப்ப வெளியே வந்திருக்காங்க வாக்குமூலம் கொடுக்கறதுக்காக. இந்த ரெண்டு மாணவிகளுமே அந்த இறந்து போன மாணவியோட தோழிகள் அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்கு. நீதிமன்றத்தில் இவங்களை ஆஜர்படுத்தணும் அப்படின்றதுக்கான அனுமதியை சிபிசிஐடி அபிஷியல்ஸ் கோர்ட்ல கோரினாங்க. கோர்ட்டும் சிபிசிஐடி அபிஷியல்ஸ்க்கு ஒப்புதல் கொடுத்துருச்சு. இதன் பிறகு கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி சாயங்காலம் நாலு மணி வாக்குல அந்த ரெண்டு மாணவிகளோட பெற்றோர் ஒப்புதலின் பேர்ல இந்த ரெண்டு மாணவிகளும் கோர்ட்ல ஆஜர்படுத்தப்பட்டாங்க. ஏன்னா எல்லாருமே மைனர் பள்ளி மாணவிகள், ஓகேவா? அவங்கள பத்தின ரகசிய காப்பு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால தான் கோர்ட்ல ஜட்ஜு கிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு சிபிசிஐடி அபிஷியல்ஸ் பேரண்ட்ஸ் கிட்டையும் பெர்மிஷன் கேட்டுட்டு ஆஜர்படுத்தியிருக்காங்க. நீதிபதி புஷ்பராணி முன்னிலையில தான் ரெண்டு மணி நேரம் வரைக்கும் அந்த ரெண்டு மாணவிகளும் ரகசிய வாக்குமூலத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு மாணவிகளோட வாக்குமூல பதிவு அப்படின்றது இந்த கேஸ்ல ரொம்ப பெரிய பிரேக் தருங்க. செல்வி அவர்கள் இந்த ரெண்டு மாணவிகள் சார்ந்து ஒரு சில சந்தேகங்களை தெரிவிச்சிருக்காங்க. தன்னோட ஆதங்க மூலத்தையும் பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த இறந்து போன மாணவியோட அம்மா செல்வி அவர்கள் என்னென்ன சொல்றாங்கன்னு இப்ப பார்க்கலாம். இந்த ரெண்டு மாணவிகள் வந்திருக்காங்களா வாக்குமூலம் கொடுக்கறதுக்கு, இவங்க என் மகளோட உண்மையான தோழிகளா அப்படின்னு கேட்கறாங்க. இதை பத்தி தகுந்த ஆதாரத்தோடு என்கிட்ட நிரூபிக்கணுங்க. ஏன்னா என் மகளோட ஃப்ரெண்ட்ஸ் யார் யாருன்னு எனக்கு ரொம்ப நல்லா தெரியும், ஒருத்தர் விடாம எனக்கு நல்லா தெரியும்ன்றாங்க. இது மாதிரி ஒரு விஷயத்தை என்கிட்ட ஆதாரப்பூர்வமா அபிஷியல்ஸ் நிரூபிக்கிறீங்க அப்படின்னா அதை நான் என்னோட வச்சுப்பேன், வெளியே பகிரங்கப்படுத்த மாட்டேன். ஏன்னா இந்த ரெண்டு மாணவிகளுமே மைனர் தான், அதனால வெளியே யார்கிட்ட சொல்ல மாட்டேன், ரகசியமா வச்சுப்பேன். பள்ளி நிர்வாகத்தால அனுப்பப்பட்டவங்களா கூட அந்த ரெண்டு பேர் மேபி இருக்கலாம், நான் அதுக்காக தாங்க கேட்கிறேன், எனக்கு முதல்ல அவங்களை காட்டுங்க, நான் பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன்னு சொல்றாங்க. இந்த கோர்ட்டு வளாகத்துல பேசின செல்வி அவர்கள் இத்தோடு தன்னோட பேச்சை நிறுத்தலைங்க, இன்னும் நிறைய விஷயங்களை பதிவு பண்ணியிருக்காங்க. மரணத்துல இது வரைக்கும் இருக்கிற மர்ம முடிச்சுகள் இருக்குல்ல, அது அவிழ்க்கப்படவே இல்லை. ஆனா அதுக்குள்ள பள்ளியை திறக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரவிக்குமாரால தான், இந்த பள்ளியோட தாளாளர் இருக்கார்ல, அவர் பேர் தான் ரவிக்குமார். இந்த பள்ளி நிர்வாகம் தரப்புல அஞ்சு பேர் அரெஸ்ட் பண்ணி இப்போ ஜுடிஷியல் கஸ்டடியில் இருக்காங்களே, அதுல முக்கியமான நபராக பார்க்கப்படுறவரும் இதே ரவிக்குமார் தான். அவரை பத்தி தான் சொல்றாங்க. ரவிக்குமாரால இது வரைக்கும் ஏழு கொலைகள் நடந்ததா எனக்கு செய்தி வந்திருக்குங்க, நான் விசாரிச்சு பார்த்த வரைக்கும் அந்த பள்ளி வளாகத்துக்குள்ள. அப்படி இருக்கிற இந்த நபர் ஒரு பள்ளியை நிர்வகிப்பதற்கு தகுதியற்ற நபரா நான் பார்க்கறேன். தகுதியற்ற இந்த நபருக்கு பதிலா அரசு அந்த பள்ளியை ஏற்று நடத்தினா நல்லா இருக்குமேங்க அப்படின்ற கோரிக்கை முன் வச்சிருக்காங்க. நீதி கேட்டு இங்கிருந்தே நடைப்பயணமா நான் அப்படியே சென்னை வரைக்கும் வந்து கோட்டை வரைக்கும் முதலமைச்சர் அவர்களை வந்து பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏதோ சில கிலோமீட்டருக்குள்ள முடிஞ்சிற நடைப்பயணம் நடக்காதீங்க. இந்த கடலூர் மாவட்டம் இருக்குல்ல, அங்க இருக்க பெரிய நெசலூர் அப்படின்ற கிராமத்துல இருந்து சென்னை வரைக்கும் கோட்டை வரைக்கும் நடைப்பயணம்னா எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. ஸோ அதை தான் இவங்க இப்போ பகிரங்கமா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க செல்வி அவர்கள். வர்ற இருபத்தி ஆறாம் தேதி வாக்குல இந்த நடைப்பயணத்தை தொடங்க திட்டமிட்டு இருக்கிறதாவும் அவங்க பகிரங்கமா சொல்லியிருக்காங்க. ஓகே, செல்வி அவர்கள் தெரிவிக்கிற ஒரு முக்கியமான சந்தேகம் ஒன்று இருக்குங்க, அதையும் சொல்லிடுறேன். இந்த இறந்து போன மாணவியோட கையெழுத்தை சரி பார்க்கணும் அப்படின்றதுக்காக கடலூர்ல இருக்க செல்வி அவர்கள் வீட்டுக்கு சிபிசிஐடி அபிஷியல்ஸ் போயிருந்தாங்க. அந்த அப்டேட் உங்களுக்கு முதலே கொடுத்திருந்தேன். போன அந்த அபிஷியல்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த மாணவி பயன்படுத்தி இருந்த நோட்டு புத்தகங்கள் இருக்குல்ல, அதை வாங்கிட்டு போயிருக்காங்களாம். அவங்க வாங்கிட்டு போன வேகத்துக்கு இந்நேரத்துக்கு கண்டுபிடிச்சிருக்கலாங்க. இது போல தற்கொலை கடிதம்னு ஒன்று வெளியாச்சு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இதுல இருக்க கையெழுத்தும் என் பொண்ணோட நோட்டு புத்தகத்துல இருக்க கையெழுத்தும் ஒன்னா இல்லையான்றதை அவங்க கண்டுபிடிச்சிட்டு இருக்கலாம். ஸோ அவங்களோட ஃபைண்டிங்ஸ் இருக்குல்ல, கண்டுபிடிப்புகள், அதை பத்தி என்கிட்ட சொன்னா கொஞ்சம் எனக்கு ஆசுவாசமா இருக்குங்க. ஏன்னா நான் இப்போ வரைக்கும் அடிச்சு சொல்றேன், இந்த லெட்டர்ல இருக்க கையெழுத்து என் பொண்ணோட கையெழுத்தே கிடையாதுன்னு அந்த கோர்ட்டு வளாகத்துல நின்றபடியே செல்வி அவர்கள் ஆக்ரோஷமா சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அம்மாவுக்கு தெரியாதாங்க தன்னோட குழந்தைய பத்தி. அந்த கான்ஃபரன்ஸ்ல அவங்க தைரியமா சொல்லியிருக்காங்க இந்த விஷயத்த. என் பொண்ணோட செயின் அறுந்து கிடந்துச்சு, இதை பத்தியும் விரைவிலேயே உண்மையை கண்டுபிடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டுட்டு போக்சோ சட்டத்தின்படி நடவடிக்கை பாயணும் அப்படின்றாங்க. போக்சோ அப்படின்றது protection of children from sexual offences. புரியுதா என்ன சொல்ல வரேன்ட்டு? அப்பேற்பட்ட சட்டப்பிரிவின் கீழே குற்றவாளிகள் தண்டிக்கப்படணுன்றதான் இவங்களோட தார்மீகமான ஒரு கோரிக்கையா இருந்துகிட்டு இருக்கு. ஓகே, ராமலிங்கம் அவர்கள் இறந்து போன பொண்ணோட அப்பாங்க. இவர் என்ன சொல்றாருன்னா, இந்த வழக்கு ரொம்ப மெதுவா போற மாதிரி இருக்கு, பள்ளிக்கு ஏன் இவ்வளவு ஆதரவு அப்படின்னு எங்களுக்கே தெரியல. என்னோட மகள் தற்கொலை செய்யறவ கிடையாது, அதுவும் நிறைய பேரும் காதல் கதையெல்லாம் கட்டவிழ்த்து விடுறாங்களே, அது எல்லாமே பொய்யுங்க அப்படின்றாரு. என்னோட மகளுக்கு நேர்ந்த இந்த நிலைமை இதுக்கப்புறம் வேற யாருக்கும் நேரக்கூடாதுன்னு தான் நாங்க இவ்வளவு போராடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது சம்பந்தமா நாம கள ஆய்வு பண்ணப்ப ராமலிங்கம் அவர்கள் நம்ம கிட்ட என்னென்னலாம் ஓப்பனா பேசியிருக்காரு அப்படின்றத நேர்காணல நீங்களே பாருங்க.
நம்ம பாப்பா ஸ்ரீமதியுடைய வழக்கு ரொம்ப ஸ்லோவாக போயிட்டுருக்கு. இதனுடைய அச்சாணி எங்கே இருக்குதுன்னு தெரியல. அதை வந்து கையில் யாரோ எடுத்து வச்சுக்கிட்டு விளையாடுறாங்க. மேலே அதிகாரிங்க தான் இருக்கிறாங்க, வேறு யாரும் கிடையாது, அரசியல்வாதி தான். அந்த அரசியல்வாதிகளாம் எதுக்காக இப்படி செயல்படுறாங்க? அந்த பள்ளிக்கூடம் எவ்வளோ தான் அவங்களுக்கு தூக்கி விடுது என்னென்னு எனக்கு புரியலை. இது வந்து ரொம்ப ஸ்லோவாக போகுது, மந்தமான நிலைமையில் போகுது. இது கொலை செய்ய ஒரு கொலையே ஏன் இவ்வளோ தூரம் மறைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்கன்னு தெரியல. என் பொண்ணு வந்து தற்கொலை செய்கிற அளவுக்கு மனநிலைமை இல்லை. அது அப்படிப்பட்ட பொண்ணாகவும் நாங்கள் வளர்க்கலை. இது திட்டம் போட்டு செயல்படுத்தின கொலை தான். இந்த கொலையில் பல அரசியல்வாதிகளும் ஈடுபட்டு போவாங்களோ என்னங்கிற சந்தேகம் எங்களுக்கு வருது. அதனால தான் இவங்க துணை போகிறாங்க. இல்லைன்னா இவங்க துணை போகிறதுக்கு அவசியமே கிடையாது. எனக்கு இது நாற்பது நாள் ஆகியும் இதை பற்றி வெளியில் என்ன லிஸ்ட்டு வரமாட்டேங்குது. அவ்வளோ ஸ்லோவாக போயிட்டுருக்குது. அதை வந்து கூடிய சீக்கிரம் சிபிசிஐடி வேகமாக ஃபாஸ்ட்டாக செயல்பட்டு பிள்ளைங்களுக்கு தீர்ப்பு நல்ல தீர்ப்பு வர மாதிரி செய்யணும். அடுத்த பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி பாதிப்பு வரக்கூடாதுன்னு மும்முரமாக செயல்படணும். அப்படின்னா தான் அடுத்தவங்களும் பாதிக்கப்படாமல் இருப்பாங்க, நம்ம பிள்ளைக்கும் நீதி கிடைக்கும், குற்றம் செய்யப்பட்ட குற்றவாளியும் சிறைக்கு போவான். இதையெல்லாம் எதையுமே செய்யாமல் மௌனமாக மக்களோட மக்களாக போனாக்கா சீரழிஞ்சிடும், நாடே சீரழிஞ்சிடும். நாடு சீரழியக்கூடாதுனாக்கா ஒரு ஒரு சின்ன குற்றமாக இருந்தாலும் குற்றத்தை கண்டுபிடிக்கணும். அது குற்றம் அப்படி செஞ்சால் தான் நாடு நம்ம ஒரு நல்ல நிலைமைக்கு வரும்னு நான் எதிர்பார்க்குறேன். அதே போல் என் பொண்ணு வந்து தற்கொலைக்கு போக வேண்டிய அவசியமும் கிடையாது. நாங்கள் அப்படி வளர்க்கவும் அப்படி நாங்கள் வளர்க்கவும் கிடையாது. என் பொண்ணுக்கு தேவையானதை நாங்கள் எல்லாம் அப்பப்பைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராத மாதிரி தான் நாங்கள் வளர்த்துட்டு இருந்தோம். ஆனாக்கா இந்த மாதிரி தற்கொலை பண்ணிக்கிச்சுன்னு ஜோடிக்கிறாங்க. ஜோடிக்கிறதெல்லாம் தப்பான பொய்யான தகவல். ஆனால் சில பேர் ஊடகத்தில் சில தவறான கருத்தெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. லவ் பண்ணிச்சு, மார்க்கு கம்மியாக வாங்கிச்சு, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனைன்னு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. எந்த பிரச்சனையும் கிடையாது, தற்கொலையும் கிடையாது. இது கொலை செய்யப்பட்டது தான். பள்ளிக்கூடத்து நிர்வாகத்தால் கொலை செய்யப்பட்ட ஒரு கொலை தான். இந்த கொலைக்கு காரணமானவங்க அந்த பள்ளிக்கூடத்தில் உள்ள ரவிக்குமார், ரவிக்குமார் பசங்க ரெண்டு பேர், சாந்தியுடைய அண்ணன் ஒரு ஆள், ரவிக்குமார் ரவிக்குமாருடைய தம்பி ஒருத்தர், இவங்க தான் முக்கியமான காரங்க. இவங்களுக்கு துணை போனவங்க வந்து மாலினிங்கிறவங்க, ஜெகதீச பிரியாங்கிறவங்க ஒருத்தர், பிசிக்ஸ் டீச்சரு கிருத்திகா, இன்னொரு டீச்சரு வேதியியல் டீச்சரு அவங்க ஒருத்தர். இவங்கெல்லாம் துணை போனவங்க. இன்னும் போலீஸு கூட இவங்க துணைக்கு போயிருக்காங்க. டிஎஸ்பி ராஜலட்சுமி போயிருக்காங்க. இன்னொருத்தர் எஸ்பி செல்வகுமார்னு நினைக்கிறேன் அவர் பேர், அவரும் துணை போனார். ஏன்னாக்கா அவங்கெல்லாம் மொதல் நாளே ஆக்ஷன் எடுக்கலை. எடுக்கிறதுக்கு என்ன காரணம்? பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு நாலு நாள் வேடிக்கை பார்க்குறதுக்கு அங்கே வந்து போலீஸ் வராங்க. குற்றத்தை கண்டுபிடிக்க வந்திருக்காங்களா? வேடிக்கை பார்க்க மக்களை வேடிக்கை பார்க்க வந்திருக்காங்களா? ஏன் வந்து ந நடு ரோட்டில் நின்று வே ஜனங்க என்ன பண்ணுறாங்கன்னு வேடிக்கை பார்க்குறாங்க? உள்ளே என்ன நடந்ததுன்னு போய் விசாரிக்காமல் நாலு நாள், அது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, நாலு நாள் என்ன பண்ணாங்க அவங்க? மக்கள் வரி பணத்தை சம்பளம் வாங்குறாங்களா, இல்லை ரவிக்குமார்கிட்ட சம்பளம் வாங்கிட்டு வேலை பார்க்குறாங்களா? எங்கே போனாங்க? எது எதுக்காக வேலை செய்கிறாங்க? அந்த மாவட்டத்து கலெக்டரு பதினஞ்சு கிலோமீட்டர்லேருந்து வந்து ஒரு பேரழிவு சீற்றங்கள் வர மாதிரி நடந்துக்கிட்டார். காரணம் மாவட்ட கலெக்டர் தான் காரணம். எனக்கு அவர் வந்து பார்த்துருந்தா இவ்வளோ தூரம் நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் பதிமூணு கிலோமீட்டரில் வந்து நாலு நாள் போராட்டத்துக்கு ஏன் வரல அவர்? அவர் ஏன் இடம் மாட்டுறாங்க? மாற்ற வேண்டிய காரணம் என்ன? அவரே தானே அந்த பணியை செய்யணும். ஏன் மற்றவங்கள மாற்றி அந்த தி கேஸை திசை திருப்ப பார்க்குறாங்க? அவர் இருந்தால் தானே அவருக்கு தெரியும் நல்லது கெட்டதெல்லாம். ஆ ஏன் அந்த மாதிரி செஞ்சிட்ருக்குறாங்க? பாதிக்கப்படுறது யார்? ஸ்ரீமதி அப்பா அம்மா தம்பிங்க தான் பாதிக்கப்படுறாங்க. ஊரில் உள்ளவங்க அத்தனை பேரும் ஆறுதல் தான் சொல்ல முடியும். என் பொண்ணை கொண்டு வந்து கொடுக்க முடியுமா? ஏன் இந்த மாதிரி செயல்படுறாங்க? ஆர்டிஓ, DO, tahsildar, பள்ளிக்கூடத்துக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்த பெரிய அதிகாரிகள்லாம் எங்கே போனாங்க? ஏன் வரல? ஏன் இவ்வளோ குற்றத்துக்கு ஆளாக வராங்க? யாரால் குற்றமாகுது? ஆ, பள்ளிக்கூடம் எரிஞ்சிச்சு, வன்முறை ஆயிடுச்சு, இதை மட்டும் கரெக்டாக சொல்கிறாங்க. இதெல்லாம் சிசிடிவியில் கா பிரிண்ட் ஆகுது. மாணவி தற்கொலை பண்ணிக்கிட்டது ஏன் பிரிண்ட் ஆகலைங்கிறீங்க? ஏன் அன்றைக்கே தூக்கி போட்டு எங்கள்கிட்ட காமிக்கல? மதியம் பன்னெண்டு மணிக்கு, பன்னிரெண்டாம் தேதி பன்னெண்டு மணிக்கு என் மகன் சந்தோஷ், எங்கள் என் மவ அக்கா, என் மவ ஸ்ரீமதியை பார்த்துட்டு சாப்பாடு கொடுத்து பேசிட்டு வரான். அதிலிருந்து மறுநாள் காலையில் ஜிஹெச் போச்சு இல்லைங்களா, ப பதிமூணாம் தேதி ஹாஸ்பிட்டலுக்கு. அந்த டேட்டு வரைக்கும் நீங்கள் ஜ சிசிடிவி ஃபுட்டேஜை போட்டு காட்டுங்க, நாங்கள் பார்க்குறோம். பார்த்துட்டு உண்மையாக இல்லையான்னு நாங்கள் பார்த்துட்டு சொல்கிறோம். ஏன் இதை கொடுக்க மறுக்கிறீங்க? ஏன் இதை கொடுக்க மறுக்கிறீங்க? அப்போ நீங்கள் கொலை தானே பண்ணியிருக்கீங்க. இந்த லெட்டரை யார் எழுதுனது? லெட்டர் எழுதுறதுக்கு எத்தனை பேர் காரணம்? யார் யார் எழுத சொன்னால்? யார் இருந்தால்? எந்த மாணவி எழுதிச்சு? இல்லை எந்த டீச்சர் எழுதுனாங்க? என் மவ கையெழுத்து இல்லை நான் சொல்கிறேன், நீ உன் மவ கையெழுத்து இருந்தான்னு சொல்கிறீங்கல்ல, ஏன் இத்தனை நாளாக நீங்கள் நிரூபிச்சு என்கிட்ட காட்டல?
மாணவியோட மர்ம மரண வழக்கு இருக்குல்ல, இது போற வேகத்தை காட்டிலும் ரொம்ப வேகமா போயிட்டு இருக்க இன்னொரு வழக்கு பார்த்தீங்கன்னா இந்த கலவரம் இருக்கு பாருங்க, அதை சார்ந்த வழக்குகள். ஏன்னா வழக்குன்னு சிங்குலர்ல சொல்ல முடியாதுங்க, ப்ளூரலில் தான் சொல்லணும். அவ்வளோ கைதுகள் நடந்துகிட்டே இருக்கு. இப்போ கடைசியா பார்த்தீங்கன்னா அந்த கலவரம் நடந்த டைம்ல போலீசார் மேல கல்லை தூக்கி அடிச்சிருக்காப்புல. இந்த வன்முறை காலத்துல நிறைய பேர் மாறி மாறி தாக்குதல் நடத்திக்கிட்டாங்க பாருங்க. அதுல ஒரு கோஷ்டியை சேர்ந்தவங்க போலீஸையே டார்கெட் பண்ணி கல்லால் அடிச்சிருக்காங்க. அதுல ரெண்டு பேரும் இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இன்னொரு பக்கம் மாணவி பேர்ல ஒரு வாட்ஸ்அப் கிரியேட் பண்ணியிருக்காங்க, ஒரு குரூப்பை. இறந்து போன மாணவி இருக்காங்கள அவங்களோட பேர்ல அந்த வாட்ஸ்அப் குரூப்போட லிங்கை யார் யாரெல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி தேடி கண்டுபிடிக்கிறப்ப ஒருத்தர் சிக்கியிருக்காப்புல. ஸோ மேலே ரெண்டு பேர், கீழே ஒருத்தர், ஒட்டுமொத்தமாக மூணு பேரை போலீஸ் அபிஷியல்ஸ் கைது பண்ணி கோர்ட்ல ஆஜர்படுத்தியிருக்காங்க. அவங்கள பதினைந்து நாட்கள் வரைக்கும் சிறையில் அடைக்கிறதுக்கு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாணவியோட பர்த்டே ரீசெண்டாக போச்சு, கவனிச்சிருப்பீங்க. அந்த பர்த்டேவை முன்னிட்டு மரக்கன்றுகளை அங்கே இருக்கிற மக்களுக்கு வீடு வீடாக போய் நாங்கள் கொடுக்க போகிறோம் அப்படின்னு இறந்து போன மாணவியோட அம்மா செல்வி அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அது ஒரு பெரிய பிளானாக வச்சுருந்தாங்க. ஆனால் இதுக்கான அனுமதின்றது மறுக்கப்பட்டுச்சு. போலீஸ் அலோ பண்ணவே மாட்டேன்ட்டாங்க. இதுக்கு மாறா அந்த ஊர் பகுதியில் நிறைய போலீஸை குவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஜூலை பதினேழு அவ்வளோ பெரிய கலவரம் நடந்திருக்கு. திரும்ப இங்கே கூட்டம் சேர்ந்து திரும்ப ஒரு வன்முறை வெடிச்சிருச்சுன்னா நம்மளால பதில் சொல்ல முடியாதுன்னு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அந்த வேலையை போலீஸ் டிபார்ட்மெண்ட் பார்த்துருந்தாங்க. இவங்களும் சரி அவங்க அலோ பண்ணலன்னு சொல்லிட்டு இந்த மாணவி விதைக்கப்பட்டிருக்க இடம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கே போயிருக்காங்க. அங்க போனவங்க தங்களோட கைகளாலேயே சில மரக்கன்றுகள் நட்டுட்டு வந்திருந்தாங்க. இது எல்லாமே நடந்திருந்துச்சு. ஸோ அந்த நேரத்துக்கே அவ்வளோ கெடுபிடி. இப்போ அவங்க நடைப்பயணம்னு சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
இவங்க நடைப்பயணம் போறப்ப தனியா போவாங்க நம்புறீங்களா? எப்படி இருந்தாலும் கூட்டம்ன்றது கூட ஆரம்பிக்கும். அது கட்டுக்குள்ள இருந்தா ஓகே, அதுவே அதிகமாயிடுச்சுன்னா அதுவே ஒரு பெரிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனையா மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அப்படி இருக்கிறப்ப இந்த ஒரு நடைப்பயணத்துக்கு அனுமதி அப்படின்றது கிடைக்குமான்றது பெரிய கேள்விக்குறியாக தான் இருந்துகிட்டு இருக்குங்க. இப்போ வரைக்கும் அவங்க அறிவிச்சிருக்காங்க செல்வி அவர்கள். ஆனால் இந்த அறிவிப்பு அடுத்த நடைமுறைக்கு வரணும் அப்படின்னா இவங்க அனுமதி வாங்கணும் போல இருக்கு. பார்க்கலாம் அதுக்கான ப்ரொசீஜர் என்னவா இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த பள்ளி விஷயத்துல கவர்மெண்ட் கரெக்டான டிசிஷன் எடுத்திருக்கிறதா தான் மக்கள் பல பேரும் புகழ ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா இந்த பள்ளிக்கூடத்தை சீர்படுத்துற முடிவுக்கு மட்டும் இவங்க அலோவ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன இருக்கும், பிரச்சனை அப்படியே ஒரு பக்கம் மெல்ல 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 ஃபேடாக ஆரம்பிச்சிட்டு இருக்கோம், ஃபேட் அவுட் ஆகிட்டு இருக்கோம். அதுக்கப்புறமா வழக்கம் போல பள்ளி செயல்பட ஆரம்பிச்சிருக்கோம். நாமளும் எல்லாரும் மறந்துட்டு அது வேலையை பார்க்க போயிருப்போம். ஆனால் கவர்மெண்ட் இந்த முடிவை எடுத்து கோர்ட்டு வரைக்கும் பகிரங்கமாக சொல்லியிருக்காங்கன்னா கொஞ்சம் மக்கள் வெயிட் பண்ணலாம். இந்த வழக்கில் உண்மை வெளியே வர நாள் நம்மளுக்கு நெருங்கியிருக்கு. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். மூணாவது முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த ரெண்டு மாணவிகள் ரகசியமான வாக்குமூலம் பதிவு பண்ணியிருக்காங்களே, ஸோ அந்த ரெண்டு மாணவிகளோட ரகசிய காப்பு அப்படின்றத நாம மைண்டில் வச்சுக்கணும். It means அவங்களோட பேர் வெளியே உங்களுக்கு தெரிய வந்தாலும் கூட அதை ஷேர் பண்ணாதீங்க. அந்த மாணவிகள் சார்ந்த புகைப்படம் வெளியே எதனா லீக் ஆனால் கூட அதையும் ஷேர் பண்ணாதீங்க. ஏன்னா இறந்துருக்கிறது அந்த ஒரு மாணவி, இந்த ரெண்டு மாணவிகள் இப்போ வந்து வாக்குமூலம் கொடுத்துருக்காங்கன்னா இவங்களோட ரகசியத்தை பாதுகாத்தாதான் இந்த ரெண்டு மாணவிகளுக்கும் பாதுகாப்பு. இதை பற்றி ஆக்சுவலாக போக்சோல நிறைய விதிகள் கொடுக்கப்பட்டிருக்கும். அதாவது இந்த மைனர் பசங்களுக்கு ஏதாவது இஷ்யூ, பாலியல் தொந்தரவு அப்படின்னாலும் இந்த பாதிக்கப்பட்ட மாணவி போலீஸ் ஸ்டேஷனுக்கு நேரில் போகணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. மஃப்டியில் போலீஸ் அஃபிஷியல்ஸ் இவங்க வீட்டுக்கே வந்து அவங்ககிட்ட வாக்குமூலம் பெற்றுட்டு போகலாம். அந்தளவு ரகசியமாக நடக்கும். ஸோ ஒரு சின்ன விஷயம் நான் உதாரணத்துக்கு சொல்றது இதுவே. அப்போ இதில் எவ்வளோ தூரம் ரகசியம் நாமக்காகனு யோசிச்சு பாருங்க. போலீஸ் அஃபிஷியல்ஸ்க்கும் கவர்மெண்ட்டுக்கும் மட்டும் பொறுப்பு இருக்கணும்னு நினைக்காதீங்க, நமக்கும் பொறுப்பு இருக்கணும். இந்த வழக்கு இப்போ ரொம்ப பெரிய அளவுக்கு சூடு பிடிச்சி போயிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் நாம உணர்ச்சி வசப்படாமல் இருந்தால் மட்டும்தான் தெளிவான விஷயங்களை நாம உள்ள புகுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் ரியாக்ட் பண்ண முடியும். ஒரு அறவைக்காட்டுத்தனமாக ஏதாவது மேம்போக்க ஒரு செய்தியை பார்த்துட்டு இதுதான் உண்மை நம்பி யாருமே ரியாக்ட் பண்ணிட வேண்டாம். அதனால ஒவ்வொரு அப்டேட்டையும் பார்த்து ரொம்ப பொறுமையாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இந்த வழக்கு அவ்வளோ சென்சிபிளான ஒரு வழக்கு, இதை மக்கள் புரிஞ்சுக்கிறது நல்லது. ஏன்னா இந்த வழக்கு சார்ந்த அப்டேட்ஸை மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதுக்குள்ள எங்களுக்கே பெரிய ப்ராப்ளம்ஸ் நிறைய இருக்கும். நிறைய அப்டிகல்ஸை தாண்டி தான் நாங்களே வந்துகிட்டு இருக்கோம். உங்களோட சப்போர்ட் கிடைக்கலாம் கூட பரவாயில்ல, ஆனால் ஒரு சிலர் எதுக்கு இந்த வேலைன்னு சொல்லி கேள்வி கேட்குறீங்களே, அதை மட்டும் கொஞ்சம் களையிறது நல்லது. ஏன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எப்படி பிஹேவ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் கண்டென்ட்டை நாங்கள் கிரியேட் பண்ண ஆரம்பிப்போம். இப்போ வரைக்கும் ஊடக தர்மத்தை மீறாம தான் செயலாற்றிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர் எல்லாருமே எதிர்பார்க்கறது இந்த இறந்து போன மாணவி இருக்காங்களே, இவங்க மரணத்துக்கான நீதி மட்டும்தான். அந்த குடும்பமே சொல்லிடுச்சு நிதி வேண்டாம்ப்பா, எங்களுக்கு நீதி வேணும்னு சொல்லிட்டு, அதான் நாங்களே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆப்வியஸாக மக்கள் நீங்களும் அதை தான் எதிர்பார்ப்பீங்கன்னு நம்புறேன். ஸோ நெகட்டிவான போலியான செய்திகளை பரப்புறதை நீங்கள் அவாய்ட் பண்ணுறது இந்த வழக்குக்கும் நல்லது, நம்மளுக்கும் நல்லது. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.